வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நம்ம லைஃப்பில் வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுவும் குறிப்பாக நம்ம வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போய் அங்கே வேலை செய்கிறோம் வச்சுங்களேன், அங்கே இருக்கிற ரூல்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபாலோ பண்ணலைன்னா தான் அதனுடைய விளைவுகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போது இந்தியாவிலேருந்து ஒருத்தர் சிங்கப்பூருக்கு வந்தாருங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரராக வந்தார். அவர் பேர் வந்து நடராஜன் மோகன்ராஜ் அப்படின்னு. முப்பதுக்குள்ளே தான் வயசு, இருபத்தேழோ இருபத்தெட்டோ தான் வயசு அவருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜூலை ஏழாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அவர் வந்து ஒரு லாரி ஓட்டிருக்கார். மேபி பார்ட் ஆஃப் the ஒர்க்கோ என்னமோ தெரியல, லாரி ஓட்டிருக்காரு. அப்போ வந்து அவர் ஹேண்ட்ஃபோனை பார்த்துருக்கார். டிரைவர் சீட்டில் உட்காந்து ஓட்டும்போது ஹேண்ட்ஃபோனை பார்த்துனே ஓட்டிருக்கார் அவர். ஸோ அது ரோட்டில் வந்து கவனம் அவருக்கு செதறிடுச்சு. அதனால் என்னாச்சுன்னா, அந்த சென்ட்ரல் மீடியனில் வந்து அவருடைய வண்டி ஏறி அப்படியே கிராஷ் ஆகி அடுத்த சைடு போயிடுச்சு. ஸோ எதிர்க்க லா எதிர்க்க டிராஃபிக் வரும் இல்லையா, அந்த லேனுக்கு போயிடுச்சு இது. அப்போ வந்து ஒரு நபர் வந்து கார் ஓட்டின்னு வந்திருக்காரு, எழுபது வயசு நபர். அவர் வந்து சைனீஸ் தான், மிஸ்டர் லின்னு பேர். அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸராக, அதாவது சட்ட பேராசிரியர், அவர் லா ப்ரொஃபஸர். அவருடைய கார் மேலே இவருடைய லாரி இடிச்சிருச்சு. இடித்ததில் என்னாச்சுன்னா, அந்த கார் ஒரு மாதிரி ஸ்பின் ஆயிடுச்சு. ஸ்பின் ஆகிட்டு ஒரு மாதிரி ஸ்மாஷ் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது. அதில் வந்து அந்த ப்ரொஃபஸர் வந்து மூர்ச்சையாகி விழுந்துடுறாரு கீழே. அதுக்கப்புறம் வந்து இந்த சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ் எல்லாம் வருது, அதை ரெஸ்கியூ பண்ண அதுக்கு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிருக்கு அவருடைய அவரை வெளியே கொண்டாடுறதுக்கு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே போன உடனே அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட் இது. அதனால் இவருக்கு வந்து திரு அதான் நடராஜன் மோகன்ராஜ் சொல்கிறோம் இல்லையா டிரைவர், அவருக்கு வந்து நேற்றைய தினம், அதாவது twenty ninth August two thousand twenty ஃபைவ்ல அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு தண்டனை வந்தது. Two years one month jail and two thousand Singapore dollars fine. ரெண்டு வருஷம் ஒரு மாதம் ஜெயிலும் ரெண்டாயிரம் டாலர் ஃபைனும் போட்டிருக்காங்க. பர்மனண்ட்டாக டிரைவிங் பேன் பண்ணிட்டாங்க சிங்கப்பூரில். He cannot drive anymore அப்படிங்கிற மாதிரி பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்ததான். என்ன ஒரு டெத்தில் முடிஞ்சிருக்குன்னா கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும் பனிஷ்மெண்ட்டு. அந்த மாதிரி ஆயிருக்கு இதுக்கு. அதாவது திரு மோகன்ராஜ் வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சில சிறு சிறு வயலேஷன்ஸ் பண்ணியிருக்காராம். அது போலீஸ் வந்து வார்ன் பண்ணியிருக்கான். அதாவது இவர் வந்து சீட் பெல்ட் போடாமல் ஓட்டிருக்கார் ரெண்டு தடவை. அப்போ போலீஸில் வந்து பார்த்துட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சீட் பெல்ட் போடணும் அப்படின்னு. ஸோ ஸோ இது வந்து ஒரு வயலேஷன் தான். அதாவது பேசிக்காக தெரியணுங்க எல்லாருக்கும். அதாவது நீங்கள் டிரைவர் சீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட் போட்டாகணும், அது ஒரு கம்பல்சரி. ஸோ அது போடாமல் இருக்கிறது வந்து தவறு, அது சட்டப்படியும் குற்றம். அது போலீஸ் வந்தாங்கன்னா அவங்க they can even charge them. But அவங்க வந்து வார்ன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, அதாவது seventh July two thousand twenty த்ரீல தான் இந்த ஆக்சிடென்ட் நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட, அதாவது அவரை வந்து அப்போவே பேன் பண்ணிட்டாங்க. டிரைவிங் லைசன்ஸை வந்து திருப்பி கொடுக்க சொல்லி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் ஓட்டக்கூடாதுன்னு வேறு பேன் பண்ணியிருந்தாங்க அப்போவே. இருந்தாலும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஜான்வரியில் ஒரு தடவை, மே மாதம் ஒரு தடவை இவர் வந்து லாரி ஓட்டிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறுங்க. அதாவது போலீஸ் எப்போ வந்து உங்களுடைய லைசன்ஸை பிடுங்கிட்டு நீங்கள் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ, அதை மீறி நீங்கள் ஓட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அது இது வந்து செஞ்சிருக்கவே கூடாது. இவர் என்னமோ இவர் என்ன என்ன இதில் செஞ்சாருன்னு தெரில, எதுவும் ஆகாது நமக்கு என்ன யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு செஞ்சார். ஏதோ லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுற மாதிரி இது. லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா என்ன பனிஷ்மெண்ட்டோ அந்த பனிஷ்மெண்ட்டும் இவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணது ரொம்ப ரொம்ப தவறு இவர். இது வந்து பொதுமக்கள்கிட்ட எல்லா விதமான ஒரு ஒரு கருத்துக்களையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்கவுங்க போஸ்டிங் பண்ணுறாங்க, தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க, அவ்வளோதான். அது அது நிறைய பேர் வந்து ஃபாரின் டேலண்ட்டுனால அவங்க வந்து ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இதில் ஓரளவு உண்மை இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து சிங்கப்பூர் வந்தீங்கன்னா பேசிக்காக நீங்கள் வந்து சீட் பெல்ட் போடணும். டிரைவர் சீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போடணும். அதை போடாமல் இவர் செஞ்ச போனது வந்து அது ரொம்ப தவறு. அப்புறம் செகண்ட் வந்து நீங்கள் வண்டி ஓட்டும்போது ஹேண்ட்ஃபோன் பார்க்கக்கூடாது. அது வந்து அதுவும் குற்றம்தான். ஏன்னா உங்களுக்கு கவனம் இருக்காது ரோட்டில். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரோடு ரூட்டெல்லாம் தெரியல, அதனால் நான் வந்து ஜிபிஎஸ்ஸை பார்த்தேன் அப்படிங்கிறார். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து ரோடு வழி தெரியலன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணலான்னா வண்டியை லெஃப்ட் ஓரமாக நிறுத்திடணும். நிறுத்திட்டு அந்த பின்னால் அந்த இந்த லைட்டையும் போட்டுடணும், பிளிங்கிங் லைட்டையும் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் அந்த ஜிபிஎஸ் எடுத்து ரூட் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வச்சுக்கணும் முதல்லயே. அதை விட்டுட்டு டிரைவிங் போதே அதை பார்க்குறது வந்து அது சரியில்லை. அது ஏன்னா கண்டிப்பாக கவனம் வந்து சிதறிடும். அதுதான் ஆயிருக்கு இவருக்கு. அவர் வந்து நிறுத்திட்டு பண்ணியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஸோ அவர் சொல்கிறார் ஜிபிஎஸ் தான் பார்த்தேன்னு சொல்ல முடியாது, என்ன வேறு ஏதாவது ஃபோன் வந்து அதை பார்த்தாரா என்னன்னு தெரியாது அது. அதனால அவர் சொல்கிறத நம்ம வந்து நம்ம நம்ப தான் வேணும் இப்போதைக்கு. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு வச்சுருப்பாங்க, எஸ்ஓபின்னு. குறிப்பாக அந்த கட்டுமான துறையிலலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நிறைய ரிஸ்கி ஜாப் அது. சப்போஸ் அந்த ஒர்க் அட் ஹைட்ஸ்லாம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்கி ஜாப். அப்புறம் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை செய்கிறது அதுவும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அதில். ஏன்னா பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் அங்கே இது பண்ணிகிட்ருக்கும், க்ரேனு எக்ஸ்கவேட்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஹெல்மெட் போட்டுக்கணும் கண்டிப்பாக அப்படிம்பாங்க. அப்புறம் சேஃப்டி ஷூஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கணும். அப்புறம் அந்த முதுகுக்கு ஃப்ரண்ட்டுக்கு எல்லாம் வந்து அந்த இது மாதிரி தட்டி மாதிரி வைக்கணும். இதெல்லாம் இருக்குது, ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொஞ்சம் வருஷமாக இருந்திருப்பாங்க இங்கே. ஸோ அதனால் அதெல்லாம் என்னப்பா பார்த்துக்கலாம், நம்ம நம்மளை மீறியாதான் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தெனாவட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ அது செய்யக்கூடாது. நம்ம எவ்வளோ தான் ஒரு மூத்த ஒர்க்கராக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆளாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். நமக்கும் வந்து சேஃப்டி தான். நம்ம வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணால் நமக்கும் சேஃப்டி. ஏன்னா எப்போ வந்து ஸ்லிப் ஆகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் மேலே தொங்கிட்டு இருக்கீங்க, அப்போ வந்து ஏதாவது ஒரு உடல் குறையோ வருது, ஏதோ கொஞ்சம் தலை சுற்றுது, அந்த மாதிரி ஆகுதுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால தான் அந்த ஹார்னஸ் எல்லாம் போட்டுக்கணும், எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்க மறந்துட்டோம்னு வச்சுங்களேன், இல்லை வேண்ட்டே எடுத்துக்காமல் இருக்கோம், அந்த மாதிரி இருந்தால் அது வந்து நம்ம ஒரு ஆபத்தை வந்து நம்ம வரவேற்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இவருக்கு பாவம் திரு மோகன்ராஜுக்கு வந்து சின்ன வயசு தான், முப்பது கூட ஆகலை, இன்னும் இருபத்தெட்டு ஒன்பது தான் ஆறுது அவருக்கு. அதுக்குள்ளே அவருடைய சிங்கப்பூர் இது முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன கன்விக்டட் அண்ட் ஜெயில்டுனா கண்டிப்பாக ஊருக்கு தான் ஏற்றிடுவான். இந்த ஜெயில் டேர்ம் முடிஞ்ச உடனே வண்டி ஏற்றிடுவான் ஊருக்கு. இப்போ பர்மனன்ட் பேனும் பண்ணியாச்சு, he cannot drive anymore. So இனிமேல் சிங்கப்பூருக்கு வர்றதும் டவுட் தான். ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வயலேஷன் ஆகி ஒரு டெத்து உண்டாகி இந்த மாதிரி ஒரு கன்விக்ஷன் ஆன ஆளுக்கு வந்து திருப்பியும் கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான். அதனால் நல்ல வாய்ப்பை விட்டுட்டாரு. அவர் மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தாருன்னா இந்த மாதிரி நிகழ்ந்திருக்காது. அவரும் கண்டினியூ பண்ணியிருக்கலாம், ஒர்க் பண்ணுறதுக்கு, சிங்கப்பூரில் வேலை செய்கிறதுக்கு அவரும் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் மற்றவங்களுக்கு ஒரு லெசன் மாதிரி தான் அது. ஸோ இதுலேருந்து வந்து நம்மளாம் லெசன் கற்றுக்கணும், எப்படி நம்ம வந்து எப்படி சேஃபாக இருக்கணும் அப்படின்னு கற்றுட்டா நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.